ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம காவல் கிணறு, அதாவது நம்ம திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் போகிற பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிளேஸ் தான் இது நம்ம காவல் கிணறு. அந்த இடம் நம்மளை வந்து அன்போடு வரவேற்கிறது அப்படிங்கிறத எடுத்து சொல்லும் மாதிரி நம்ம கொடுத்துருக்குறாங்க. மார்னிங் டைமில் ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் ஒரு எடுக்கப்பட்ட ஒரு காணொளி தான் இது. சிக்ஸ் ஃபார்ட்டி ஆகுது டைம் இப்போது. இதில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஊஞ்சல் வசதிகள், பார்க்கு, மினி பார்க் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெரியவங்க நம்ம வந்து உட்காந்தோன்னா இதில் டீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின் ரோடு இந்த பக்கம் போயிட்டு இருக்குது. இதான் வந்து மெயின் ரோடு. இதுக்கும் டீ சாப்பிட்டுக்கலாம் ஃபேமிலியோட. இது ஒரு ரெஸ்டாரண்ட், இதனோட லொக்கேஷன் தான் இது. ஒரு மினி விளாக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் நாகர்கோவில் போகிற வழியில் இந்த பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா நல்ல ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இந்த ஒரு அட்மாஸ்பியரை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ஒரு மினி விளாக். நன்றி.